அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்முடைய சித்தர் நெறியும் வாழ்வியலும் என்ற இந்த சான்றிதழ் படிப்பில் இணைந்திருக்கிற உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நம்முடைய சித்த யோக ஆய்வு மையத்தின் நிறுவனர் திரு பிரபோதரன் சுகுமார் ஐயா அவர்கள் மற்றும் பாபுஜி ஐயா அவர்கள் வந்து எங்களை அணுகிய போது, தமிழ் பேராயத்தை அணுகிய பொழுது, சென்னை பல்கலைக்கழகத்தின் சைவ சித்தாந்த துறையின் தலைவர் நல்லூர் சரவணன் ஐயா அவர்களின் ஆற்றுப்படுத்தலின் காரணமாக எங்களை வந்து அவர்கள் சந்தித்தார்கள். இந்த அற்புதமான ஒரு சான்றிதழ் படிப்பை நாம் வழங்க வேண்டும் என்று, ஏன்னா ரொம்ப வருஷமாக அவங்க பண்ணிகிட்ருக்கிறாங்க, அதை நாங்கள் நன்கு அறிவோம். இதை நாம் எப்படி இதை வந்து ஒரு சான்றிதழ் படிப்பாக நாம் இதை செயல்படுத்த வேண்டும் என்பதை குறித்து திட்டமிட்டு மிக அழகாக இதை ஒரு செம்மையான வடிவமைத்து எங்களை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ் பேராயத்தின் தலைவர் கலைமாமணி முனைவர் கரு நாகராசன் ஐயா அவர்களை அன்போடு வருக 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 என்று வரவேற்கிறோம். உங்கள் பலத்த கைத்தட்டல்களோடு. தமிழ் பேராயத்தின் செயலர் முனைவர் ப ஜெய் கணேஷ் ஐயா அவர்கள் நாங்கள் செய்கின்ற அனைத்து பணிகளையும் எங்களை வந்து மிக அழகாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஐயா அவர்களையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றோம். நம்முடைய இந்த சித்த யோக ஆய்வு மையத்தின் நிறுவனத்தை பிரபோதரன் ஐயா அவர்களும் பாபுஜி ஐயா அவர்களும் அவர்களுடைய வயது அவங்களுக்கு தடையாக இருப்பதாக நாங்கள் அறியவில்லை. ஏனென்றால் எங்களை தொடர்பு கொண்டு இந்த சான்றிதழ் படிப்பை எப்படி சிறப்பாக கொண்டு வரும் என்று அடிக்கடி எங்களை தொலைபேசியிலும் நேரிலும் வந்து சந்தி, எங்களுடைய கல்லூரி உங்களுக்கு தெரியும், காட்டாங்குளத்தூரில் இருக்குது. அவங்க இங்கே இந்த ட்ரிபிளிகேணி திருவல்லிக்கேணியிலிருந்து அங்கே காட்டாங்குளத்தூருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு முறை வந்திருப்பாங்க. என் அவங்களுடைய நோக்கம் இதை மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்ற ஒரே ஒரு உயரிய நோக்கம். அந்த உயரிய நோக்கத்திற்கு சொந்தக்காரர்களான பிரபோதரன் சுகுமாரன் ஐயா அவர்களையும் பாபுஜி ஐயா அவர்களையும் வருக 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 என்று அன்போடு வரவேற்கிறோம். நல்லூர் சரவணன் ஐயா அவர்களும் நம்முடைய கருணாநிதி ஐயா அவர்களும் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் வர முடியவில்லை. அவங்களுடைய ஆசி உரை நமக்கு எப்பொழுதும் இருக்கிறது. ஏன்னா நல்லூர் சரவணன் ஐயா எப்பொழுதும் வந்து இதற்கு முன்னாடி திருமூலரும் திருமந்திரம் என்ற ஒரு சான்றிதழ் கல்வியும் நாங்கள் நடத்துவதற்கு ஐயா அவர்கள் தான் முழு காரணமாக இருந்தார்கள். இந்த வேளையில் அவர்கள் இங்கே வர இயலவில்லை என்று இப்பொழுதுதான் குறுஞ்செய்தி அனுப்பியிருக்கிறார்கள். அவர்களையும் நேரத்தில் நினைவு கூர்ந்து இந்த சான்றிதழ் படிப்பில் இணைந்திருக்கிற முக்கியமாக நான் சொல்லிக் கொடுப்பதற்கு எல்லாரும் இருக்கலாம், கற்றுக்கொள்வதற்கு ஆர்வமாக பல இடங்களிலிருந்து வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் வருக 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 என்று வரவேற்கிறோம். ஏன்னா உங்களுடைய ஆர்வம் தான் இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்கள் சித்தர் நெறியை பற்றி அதோட வாழ்வியலை பற்றி ஐயா அவர்கள் எடுத்துரைப்பார்கள். இந்த ஒரு நல்லதொரு சான்றிதழ் கல்வியை SRM தமிழ் பேராயம் நடப்பு நடத்துவதற்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த சித்த யோகா ஆய்வு மையத்திற்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
தற்போது தமிழ் பேராயத்தின் செயலர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. தற்போது தமிழ் பேராயத்தின் உதவி பேராசிரியர் மு. பாலசுப்ரமணிய ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
தற்போது வாழ்த்துரை வழங்க SRM தமிழ் பேராயத்தின் செயலர் முனைவர் ப. ஜெய்கணேஷ் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
SRM அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்வி நிறுவன தமிழ் பேராயமும் சித்தயோக ஆய்வு மையமும் இணைந்து நடத்தக்கூடிய இந்த சித்தர் நெறியும் வாழ்வியலும் என்கிற இந்த சான்றிதழ் படிப்புக்கு வருகை தந்திருக்கிற அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஞாயிற்றுக்கிழமை, விடுமுறை நாள், ஓய்வு நாள், ஓய்வெடுக்க வேண்டிய நாள். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு ஒரு நல்ல நோக்கத்திற்காகவும் நம்முடைய முன்னோடிகள் அவர்களுடைய சிந்தனைகளை நாம் அறிந்து கொள்வதற்குமாக கூடியிருக்கிற இந்த இடம் ரொம்ப அழகாக எனக்கு தெரியுது. பார்க்குறப்ப வந்து உண்மையிலுமே எல்லாத்தையும் புறந்தள்ளி விட்டு காலையிலே கிளம்பி மேடையில் இருக்கிறவங்களும் சரி நீங்களும் சரி, இது ஒரு நல்ல நோக்கத்துக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறதே ரொம்ப பெருமையான தருணமாக நான் பார்க்குறேன். இதை வந்து SRM தமிழ் பேராயம் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பத்து தொடங்கி இன்று வரை எத்தனையோ ஆக்கப்பூர்வமான பணிகளை முன்னெடுத்து வருகிறது. ஐயா சொன்னது போல விருது தொடங்கி, சான்றிதழ் படிப்பு தொடங்கி, அரிய பல நூல்களை வெளியிடுதல் தொடங்கி, பாரிவேந்தர் மாணவர் தமிழ் மன்றம் என்கிற ஒரு மாபெரும் அமைப்பை நிறுவி அதன் வழியாக தமிழ் உணர்வை அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஊட்டுவது தொடங்கி, சொல் தமிழா சொல் என்கிற ஒரு நாற்பது லட்சம் மதிப்புடைய பரிசு தொகையை தமிழ்நாடு முழுக்க கடந்த மூன்று மாதங்களாக ஒருங்கிணைத்து நடத்தியது தொடங்கி, இப்படி எண்ணற்ற செயல்பாடுகளை நாங்கள் செய்வதற்கு எங்களுக்கு எல்லாம் எங்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய, எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய எங்களுடைய மாண்பமை வேந்தரையா அவர்களை முதலில் இந்த நேரத்தில் நான் நினைத்து உண்மையிலேயே பெருமைப்படுகிறேன், அவரை வணங்குகிறேன். இப்படி நாங்கள் தொடர்ந்து செய்வதற்கு தமிழ் பேராயம் என்கிற ஒரு அமைப்பில் நாங்கள் ஒரு நாலஞ்சு பேர் தான் உள்ளே இருக்கிறோம். ஆனால் எல்லாமே நீங்கள் எதை எடுத்தீங்கனாலும் அது மிகப்பெரிய வேலையாக இருக்கும். தொட்டிங்கன்னா இதுக்கு ஒரு மூலவராக எங்களுக்கு நின்றுட்டு வழிகாட்டக்கூடியவர் எங்களுடைய தமிழ் பேராய தலைவர் கலைமாமணி முனைவர் கருணாகரசன் ஐயா அவர்கள். இந்த ஆக்டிவ்னஸ் எப்பயுமே நாங்கள் அவரை பார்த்து தான் ஆக்டிவ்னஸ் அப்படின்னுவோம். நாங்கள்லாம் வந்து இந்த வயதுக்குள்ளே அப்படி இருக்கிறப்ப எப்போதெல்லாம் சோர்ந்து போகிறோமோ அப்போதெல்லாம் அவரை பார்க்குறப்ப உற்சாகமாயிருவோம். வந்து ஒன்று ரெண்டு பேர், ஒருத்தர் வேந்தர், இன்னொருத்தர் எங்களோட ஐயா. அடுத்து இவங்களை பார்க்குறப்ப நம்ம ஏதோ சோம்பேறியாக இருக்கிறோமோ அப்படின்ற மாதிரி எங்களுக்கு ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு தோன்ற ஆரம்பிச்சிடும். உடனே அடுத்த கட்ட வேலைகளுக்கான இதை செய்ய ஆரம்பிக்கிறப்ப எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள். தமிழ் பேராயத்தில் ரெண்டு எங்களுடைய துணை பேராசிரியர்கள் இருக்கிறாங்க. ஒருவர் வந்து ஜெகத் ரட்சகன், இன்னொரு ஒருவர் எங்களுடைய கவிஞர் மு பாலசுப்ரமணிய அவர்கள். இவங்க ரெண்டு பேரும் தான் என்ன வேலை எவ்வளவு நேரம் கடந்தாலும் இது அத்தனை செயல்பாடுகளிலும் தங்களை எப்போதும் இணைத்து கொண்டு மிகச்சிறப்பாக செயல்படக்கூடியவர்கள். உண்மையிலுமே அவர்களையும் இந்த நேரத்தில் நான் வந்து வணங்கி மகிழ்கிறேன். சார், நம்ம தான் வந்தோம், எங்களோட அந்த மாணவர் ஒருத்தர் வந்தார், விடுமுறையில் வீட்டில் மகிழ்ச்சியாக இருந்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் தாண்டி ஐயா நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட வந்திருக்கக்கூடிய எங்களுடைய மாணவ பாரிவேந்தர் மாணவ தமிழ் அமைப்பாளர் தம்பி கார்த்திக் அவர்களையும் வரவேற்பதில் உண்மையிலுமே மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த இடத்துல வந்து இன்னும் இந்த இப்படி ஒரு படிப்பு நடக்கணும் அப்படின்னா நாங்கள் நினச்சா மட்டும் முடியாது. அது இன்னொரு அமைப்பு எங்களோட சேருது. அது அருட்சுணஞ்சர் படிப்பாக இருந்தாலும் சரி, திருமந்திரம் குறித்த குறித்த படிப்பாக இருந்தாலும் சரி, வள்ளலார் குறித்த படிப்பாக இருந்தாலும் சரி, இது அத்தனைக்குமே ஒரு ஒரு அமைப்புகள் எங்களோடு இணைந்து இந்த தமிழையும் இந்த சிந்தனை மரபுகளையும் உலகளாவிய நிலையில் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அதுபோல இந்த சித்தர் நெறியும் வாழ்வியலும் என்ற இந்த படிப்பிற்கு இந்த சித்தயோகியா சித்தயோக ஆய்வு மையத்தின் நிறுவன இயக்குனர் பிரபோதரன் சுகுமார் ஐயா அவர்கள் உண்மையிலுமே இந்த நேரத்தில் ரொம்ப மகிழ்ச்சியாக பாராட்டப்பட வேண்டியவர். அவருடைய முன்னெடுப்பும் முயற்சியும் அதற்கு வழிகாட்டிய நல்லூர் நம்முடைய அன்பிற்கினிய சரவணன் ஐயா அவர்களும் தான் இந்த படிப்பு இப்படி சிறப்பாக நடைபெறுவதற்கு தொடங்குவதற்கு ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது. அவருக்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றியை சொல்லக்கூடிய பாபுஜி ஐயா அவர்களும் இதோடு இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஏன் இதெல்லாம் நம்ம படிக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு இருக்குது. தொடர்ச்சியாக ஏன் இதெல்லாம் படிக்கணும்? ஆதி நம்மளுடைய சங்ககாலம் தொடங்கிய இந்த மனித வாழ்க்கை குறித்த ஒரு தேடலை எல்லாருக்குள்ளுமே வச்சிருந்திருக்கிறாங்க. மதுரை காஞ்சி, தொல்காப்பியர் வந்து காஞ்சி திணை அப்படின்னு ஒரு திணையே பாடினார். வாழ்க்கை வந்து நிலையாமை, காஞ்சி அவர் சொன்னது நிலையாமையை பேசினார். வந்து மதுரை காஞ்சியில் ஒரு நாள்தோறும் ஒரு அரசன் தூங்கி எந்திரிச்சு தினந்தோறும் போய் சண்டை போட்டு தினந்தோறும் எதிரி நாட்டை அடக்கி ஆண்டு இப்படியே அவன் வாழ்ந்துட்டு இருந்த சமயத்தில் இந்த புலவர் சொல்றாரு, நீ வாழ்கிற வாழ்க்கை இது நிலையற்ற வாழ்க்கை, இது நிலையில்லாத வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை நீ வாழறதுல உனக்கு என்ன பயன் இருக்கு? அறங்களை செய், மனிதர்களை பார், அவர்களோடு மகிழ்ச்சியாக இரு, அதுதான் உனக்கு நிரந்தர நிலை உண்மையை தரக்கூடிய வாழ்க்கையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உதாரணம் சொல்றாரு. எத்தனையோ அரசர்கள் உனக்கு முன்னால் இருந்தாங்க, ஆனால் அவர்கள்லாம் எப்படி தெரியுமா இருக்கிறாங்க? இந்த கடற்கரைக்கு போய் கையில் ஒரு புடி மண்ணை அள்ளி இப்படி கீழே கொட்டினா அதில் ஒரு துகள் இருக்கும்ல, அந்த துகள் தான் நாளைக்கு வரலாற்றில் நீயாகவும் மாறிவிடுவாய். அதனால் இந்த பேருக்கும் புகழுக்கும் ஆசைப்பட்டு இப்படி செய்யாத, நல்ல அறங்களை செய் என்று அவர் ஒரு அறிவுரை சொல்றார். எங்கே தொடங்கினது? தொல்காப்பியத்தில் தொடங்கினது, சங்க இலக்கியத்தில் தொடங்கினது. அதற்கு பின்னால் அந்த மரபை வேறு வேறு நிலையில கொண்டுகிட்டே வராங்க. இந்த வாழ்க்கை, ஒரு மனிதன், இந்த உடல் எங்கே செல்கிறது, உயிர் எங்கே செல்கிறது, இதோடைய தேடல், மேலே இருக்கிற வீடு பேர் எப்படி இருக்கும், இது எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் உள்ளே வந்து தேட ஆரம்பிச்சதோட விளைவு தான் அந்த தேடலின் சிந்தனை தான் இப்படி பல நிலைகளில் உருவாச்சு. இப்போ கீழே இருக்கிற மரபுகளை நம்ம பின்பற்றுறது சரியா? அந்த உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேன்னு சொன்னாரே, இதெல்லாம் எப்படி? இந்த சிந்தனை மரபுகளை சித்தர்கள் மிக அழகாக கொண்டு வந்து கொடுத்தாங்க. இந்த விளைவு இன்றைக்கு இருக்கக்கூடிய நாம், இந்த மனுஷங்க என்னதான்பா சொல்லிட்டு போயிருக்கிறாங்க, அவங்க பேசுனதெல்லாம் நல்லா இருக்கா, அப்படி நல்லா இருக்குன்னு நினைக்கிறப்ப அதை எப்படி நம்ம உள்வாங்கிக்கிறது, நாம் எப்படி பின்பற்றுறது என்கிற அடிப்படையில் இதை ஒரு சான்றிதழ் படிப்பாக வடிவமைத்து இன்று சொல்லித் தருவதற்கு மிக சிறப்பாக அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். உண்மையிலேயே இதை கேட்டு படிக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம், நாங்கள் போன முறை வந்தப்போ பதினாலாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்தாங்கன்னு சொன்னோம். இங்கே இருக்கக்கூடிய அனைவரும் இந்த படிப்பின் முதல் தலைமை மாணாக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க, தலை மாணாக்கராக உள்ளே நுழைஞ்சிருக்கிறீங்க. உண்மையிலுமே இதை நினைச்சு நான் பெருமைப்படுகிறேன். இந்த சேர்ந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்து சொல்கிற அளவுக்கு எனக்கு வயசு இருக்கான்னு தெரில. அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். இந்த மேடையையும் வணங்கி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.